வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இன எழுத்துக்கள் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இன எழுத்துக்கள் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா ஓல்டு சமச்சீர் புக்கில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இன எழுத்துக்கள் பற்றி இந்த புக் பேக்கில் இலக்கணமும் மொழித்திறனும் இந்த இதில் இங்கே கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ சமச்சீர் புக்கில் பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டும் தான் கவர் ஆகும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எழுத்துக்களும் மனிதர்களும். மனிதர்களைப் போலத்தான் எழுத்துக்களும். அவற்றுக்கும் நட்பும் உண்டு, இனமும் உண்டு. இங் எனும் எழுத்துக்கு பின்னால் கா இன எழுத்து வரும். இங் கா இரண்டும் நண்பர்கள். எடுத்துக்காட்டு சிங்கம், தங்கை. அதேபோல் இஞ்ச் சா இரண்டும் நண்பர்கள். இவ்விரண்டும் சேர்ந்தே வரும். எடுத்துக்காட்டு மஞ்சள், அஞ்சாதே. இன் டா, இந்த் தா, இம் பா, இன் ரா எழுத்துக்களும் நண்பர்கள். பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். எடுத்துக்காட்டு பண்டம், பந்தல், கம்பன், தென்றல். நீங்களும் சில சொற்களை சொல்லி பாருங்கள். நட்பு எழுத்துக்களை கண்டுபிடியுங்கள். நட்பு எழுத்துக்களை இன எழுத்துக்கள் என இலக்கணம் கூறுகிறது. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இவ்வளோ தான் இருக்கும் இன எழுத்துக்கள் பற்றி. நெக்ஸ்ட்டு இன எழுத்துக்கள். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ சமச்சீர் புக்கில் இன எழுத்துக்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த இன எழுத்துக்கள் பற்றி ஜென்ரல் தமிழில் அவ்வளோவா கொஸ்டின் இல்லை. ஏன்னா அந்த சிலபஸில் வந்து இன எழுத்துக்கள் வந்து பெருசாக கொடுக்கல. இப்போ நியூ சிலபஸில் இன எழுத்துக்கள்னே தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தான் ஒரு நாலு கொஸ்டின் இருக்குது. அந்த நாலு கொஸ்டினுமே இந்த லெசனை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். இதை இந்த ரெண்டு லைனுமே அப்படியே கொஸ்டினாக கொடுத்து கூற்று ஒன்று கூற்று டூவில் கேட்டிருக்காங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில். அதனால் நம்ம இந்த நாலஞ்சு லைனுமே நம்ம நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இன எழுத்துக்கள் அதாவது ஆறு வல்லின எழுத்துக்கும் இனம் வந்து ஆறு மெல்லின இன எழுத்துக்கள். இந்த ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொற்களில் மெல்லின மெய் தான் முதல்ல வரும். அதை அடுத்து தான் பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாலு லைனுமே நல்லா படிச்சுக்கணும்.
இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இங்கே வந்து இங் இக், இந்த இங் அப்படிங்கிறது மெல்லின எழுத்து, இக் அப்படிங்கிறது வல்லினம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம் அப்படின்னு நமக்கு தெரியும். இன எழுத்து இங்கே கொடுத்துருக்காங்க. இக்குக்கு இங்கு தான் இன எழுத்து. அதே மாதிரியே இச்சுக்கு இஞ்சு தான் இன எழுத்து, இட்டுக்கு இன்னு தான் இன எழுத்து, இத்துக்கு இந்து தான் இன எழுத்து, இப்புக்கு இம்மு தான் இன எழுத்து, இற்றுக்கு இன்னு தான் இன எழுத்து. இதுக்கு எடுத்துக்காட்டு திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். அதே மாதிரியே இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். இ, இர், இல், இவ், இல், இல். இந்த இடையின எழுத்து ஆறுக்கும் இன எழுத்தாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறுமே தான் வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா மலர். மலர் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா மலர் இந்த இருக்கு இனமாக இந்த லாதா வந்திருக்கும். இந்த இங்கே இந்த ராக்கு இனமாக லாதா வந்திருக்கும். அப்புறம் இன் பள்ளம், பள்ளம் பார்த்தீங்கன்னா இந்த லாக்கு இனமாக லாவே தான் வந்திருக்கும். இந்த மாதிரி இடையின எழுத்துக்கள் ஆறுக்கும் இணை எழுத்துக்கள் என்னன்னா அதுவே தான், அதுக்குள்ளேயே தான் இணை எழுத்துக்கள் இருக்கும். இந்த இ, இர், இல், இவ், இல், இல் இதுக்குள்ளேயே தான் இதுக்கான இணை எழுத்து இருக்கும். அதுதான் இந்த சென்டென்ஸில் இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்களுக்கு இனம்னு பார்த்தீங்கன்னா நெடிலுக்கு குறில் எழுத்து தான் இனமாக இருக்கும். அந்த குறில் இல்லாத இந்த ஐயுக்கும் அவ்வுக்கும் பார்த்தீங்கன்னா ஐயுக்கு ஈவும் அவ்வுக்கு ஊவும் இனமாக இருக்கும். இது இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. மெய்யெழுத்துக்களை போலவே மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்தாகும். அவ் எனும் எழுத்துக்கு உ என்பது இன எழுத்தாகும். சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். இந்த நாலஞ்சு லைனுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா இதுவும் கூட கொடுக்கலாம். கூற்று ஒன்று கூற்று ரெண்டில் சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை, அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். கூற்று ஒன்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று ரெண்டு தவிர அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த நாலஞ்சு இதையும் நல்லா படிச்சுக்குங்க. எடுத்துக்காட்டு ஓதல். இது வந்து ஓ ஓதல் அப்படின்னு படிக்கக்கூடாதான். ஓதல், இந்த ஓக்கு தான் இந்த குறில் ஓ வந்து அளபடையாக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மூணு மாத்திரை எழுத்து அப்படிங்கிற மாதிரி. இதை படிக்கிறப்ப ஓ ஓதல்னு படிக்கக்கூடாதான், ஓதல் அப்படி தான் படிக்கணும். தூம் தளி அப்படி தான் படிக்கணும். இதுக்கான இனமாக ஓவுக்கு இனமாக ஓ வந்திருக்கு. இங்கே ஊக்கு இனமாக ஊ வந்திருக்கு. இங்கே ஈக்கு இனமாக ஈ வந்திருக்கு. இந்த மாதிரி அளபடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வருமா இன எழுத்துக்களா. இப்போ போலவே அப்படிங்கிறது ஒரு சொல்லு தான். இதில் இப்போ அ ஆ அப்படி சேர்ந்து ஒரு சொல்லா உயிரெழுத்துக்கள் வராதான், அளபடையில் மட்டும்தான் வரும் அப்படின்னு இந்த ரெண்டு லைனில் சொல்கிறாங்க. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. இப்போ தமிழ் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து இல்லையாம். இதுவும் இது இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது இது வரைக்கும் கேட்கல, இனிமேட்டு கூட கேட்கலாம். தமிழ் எழுத்துக்களில் எந் எந்த எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை அப்படின்னு நாலு ஆப்ஷனில் ஏதோ ரெண்டு நான் ஒரு நான் மூணு கொடுத்துட்டு இந்த அக்கும் கொடுக்கலாம். ஸோ ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. இது நல்லா பார்த்துக்குங்க. இதில் புக் பேக் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ கண்ணில். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், வந்தான், தம்பி இதெல்லாம் அதுக்கான இணை எழுத்து தான் வந்திருக்கு. இப்போ சாக்கான இணை எழுத்து இஞ்சு தான் வந்திருக்கு, தாக்கான இணை எழுத்து இந்து தான் வந்திருக்கு, இம்கான இணை எழுத்து பி, பிக்கான இணை எழுத்து இம், இதுதான் கரெக்டாக வந்திருக்கு. ஆனால் இந்த கண்ணில் அப்படிங்கிறது தப்பு. நெக்ஸ்ட்டு தவறான சொல்லை வட்டமிடுக. இதில் கண்டான், நண்டு, வண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இணை எழுத்து கரெக்டாக வந்திருக்கு. இந்த வென்றான் அப்படிங்கிறது தான் தப்பு. ஸோ இதுவும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது book back. Next previous year question என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு நாலு கொஸ்டின் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கூற்று காரணம் சரியா தவறா. இந்த நாலு கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தான் எடுத்தது. கூற்று ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. காரணம் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இதில் கூற்றும் சரி காரணமும் சரி. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இதுதான் அப்படியே இங்கே கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் கூற்றும் சரி காரணமும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று இத் இந்த் ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம் இத் இந்த் இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் இரண்டும் சரி. இப்போ இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதை இங்கேயே கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இது சேமாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள் நட்பெழுத்துக்களாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க.
இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இன எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இது ரெண்டும் சேமாக இருக்கும். அப்படி இருக்கிற எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் கூற்று காரணம் ரெண்டும் சரி. இத்து இந்த ஆகிய எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம், இத்து இந்த் இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கூற்று காரணம் ரெண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இன எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுக்கு வந்து ஆன்சர் கல்வி. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், வந்தான், தம்பி இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதில் இந்த கல்வி அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா பொருந்தாமல் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கல்வி. நீங்கள் இப்போ இந்த புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டினை கூட அப்படியே கேட்கலாம். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இ உ. ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக. இ உ இங்கேயே கொடுத்துருந்தாங்க பாருங்க. இணை எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். ஔ எனும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்தாகும். ஸோ இணை ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இ உ. இந்த கொஸ்டின் இவ்வளோதான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இணை எழுத்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கொஸ்டின் தான் எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா தேடி பார்த்துட்டேன், கிடச்சிது இருக்குது. இதை நல்லா பார்த்துக்குங்க. இந்த லெசனை நீங்கள் இந்த நியூ சமச்சீர் புக்கில் sixth standard term two book இது, இதில் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த லெசனை நல்லா படிச்சுட்டு நீங்கள் இந்த நாலு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அனலைஸ் பண்ணி எப்படி கேட்டிருக்காங்கங்கிறத பார்த்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி படிச்சிங்கன்னா இந்த இணை எழுத்துக்கள் டாப்பிக்கில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த லெசன் நல்லா படிச்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழேயே கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப்பை யூஸ் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.